வணக்கம். இது தீவறை வலையொலியினுடைய சினிமா தொடர்பான தகவல்கள் தாங்கியிருக்கின்ற பகுதியாக இருக்கிறது. ஆம், இன்றைய நாங்கள் பார்க்க இருக்கின்ற இந்த காணொளியிலே Amaran திரைப்படம் தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். உண்மையில் சினிமாவிலே ஏராளமான படங்கள் அவ்வப்போது வெளிவருகின்றன. ஆனால் சில படங்கள் மாத்திரமே நிலைத்து விடுகின்றன. சில படங்கள் வந்த வழியிலே காணாமல் போயும் விடுகிறது. ஆனால் Amaran படத்தை பொறுத்தவரையிலே மிகப்பெரிய அதிர்வலைகளை உலகம் முழுவதுமாக ஏற்படுத்திய ஒரு படமாக இந்த Amaran படம் மாறுகிறது. இதனால் பல முன்னணி படங்கள் கூட இந்த வசூல் சாதனையிலே முறியடிக்கின்ற அளவிற்கு Amaran படம் தனது ஓட்ட வேகத்தை அதிகரித்து கொண்டு செல்கின்றது சொல்ல வேண்டும். Amaran படம் தீபாவளிக்கு வெளிவந்தது. வசூலில் சூறாவளி அடித்துக் கொண்டிருக்கிறது. Sivakarthikeyan இன் சினிமா வாழ்விலே மிக பெரும் திருப்புமுனையாக மாறியிருக்கும் Amaran படம் இதுவரை உலகளவிலே இருநூற்றி தொண்ணூற்றி நாலு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. அப்பாடா! மேலும் தமிழ்நாட்டிலே தமிழ்நாட்டில் மட்டும் இது நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இந்நிலையில் பீஸ்ட், வேட்டையன், துணிவு, மாஸ்டர் என முன்னணி நட்சத்திரங்களின் படங்களை கூட வசூல் ரீதியாக Amaran பின்னுக்கு தள்ளியுள்ள நிலையில் லியோ படத்தையும் வசூல் அளவில் முறியடிக்கின்ற தருவாயில் இருக்கிறது. உண்மையில் தெலுங்கானாவிலே லியோ படம் நாற்பத்தஞ்சு கோடிக்கு மேல் வசூல் செய்தது. ஆனால் இதுவரை சுமார் வரும் பதினெட்டு நாட்களில் மட்டும் Amaran திரைப்படம் நாற்பத்தொரு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இந்நிலையில் இவ்வாறுமே லியோ படத்தின் வசூல் சாதனையை முறியடிக்கும் என்றே திரை விமர்சகர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக மொத்தத்தில் பார்க்கின்ற பொழுது லியோ படம் என்பது உணர்வு ரீதியான ஒரு படமாக காணப்படுகிறது. நாட்டையும் தனது வீட்டையும் காதலிக்கின்ற ஓர் வீரனுடைய அழகான வாழ்க்கை வரலாறை தாங்கிய ஒரு படமாக இந்த Amaran படம் அமைகிறது. மேஜர் முகுந்தினுடைய வாழ்க்கை வரலாறுகளை மையப்படுத்திய இந்த படம் Sivakarthikeyan உடைய சினிமா வாழ்விலே மிக முக்கியமான திருப்புமுனையாக இந்த படம் மாறியிருப்பது என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. என்னுடைய இசை மற்றும் கதை க கதைக்களங்கள், காட்சி அமைப்புகள், ஒளிப்பதிவு அத்தனை விடயங்களும் ஒன்று சேர்ந்து மிக சிறப்பான ஒரு படமாக இந்த படம் மாறியிருக்கிறது. இதனால் திரையரங்களிலே மிக மிக பரந்த கூட்டங்கள் அவ்வப்போது எல்லா திரையர திரையரங்களிலும் அந்த படம் பார்த்து தங்களது கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இந்த சாய் பல்லவியினுடைய நடிப்பும் அபாரமாக இருக்கிறது. இந்த படத்தினுடைய காட்சி அமைப்புகள், இந்த படத்திற்காக தெரிவு செய்யப்பட்ட கதாபாத்திரங்கள் அனைத்துமே ஒரு உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்ட படம் என்பதனால் அவை பேசும் படமாகவே அது மாறியிருக்கிறது. உண்மையில் இந்த படத்தை படம் என்பது இந்த சினிமா தென்னிந்திய சினிமாவினுடைய மிக முக்கியமான ஒரு படமாக இந்த படம் வரலாற்றிலே பதிவாகும் என்பதிலே மாற்ற கருத்து இல்லை. ஆம், மீண்டும் ஒரு திரைப்படம் தொடர்பான அல்லது கலைஞர் தொடர்பான தகவலோடு சந்திப்போம். அதுவரை உங்களது விடைபெற்றுக் கொள்கின்றேன். நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கும் ஒத்துழைப்புக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். தீவறை வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நன்றி. மீண்டும் சந்திப்போம். உங்கள் கணரூபன். நன்றி நண்பர்களே, நன்றி.